தோனி அவரோட முதல் இன்டர்வியூல பாஸ் பண்ணாரா? அனிமேஷ் குமார் கங்குலி தோனிய தன்னோட பங்களாவுக்கு வர சொன்னதா அசோசியேஷன்ல இருக்கவங்க தோனி கிட்ட சொன்னாங்க. அட்ரஸ் வாங்கிட்டு தோனி புறப்பட்டாரு. கங்குலி வீட்டை ஒரு வழியா நம்ம தோனி கண்டுபிடிச்சாரு. அது ரொம்ப பெரிய ஒரு பங்களா. வெளியில இருந்த வாட்ச்மேன் நம்ம தோனிய பார்த்தாரு.
என்ன வேணும் உங்களுக்கு? யாரை பார்க்கணும்?
சாரை பார்க்கணும்.
ஒரு நிமிஷம் இருங்க.
ஹலோ சொல்லுயா.
சார், நான் தான் வாட்ச்மேன் பேசுகிறேன். சார், உங்களை பார்க்க ஒரு பையன் வந்திருக்கான்.
யாரு, தோனியா?
ஆமாங்க சார்.
சரி, நேம் ப்ரூஃப் செக் பண்ணிட்டு உள்ள அனுப்பு.
Okay sir.
Watchman தோனியோட அட்ரஸை செக் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள அனுப்புனாரு. வீட்டுக்குள்ள நுழைஞ்ச தோனி பிரமிச்சு போயிட்டாரு. தேக்கு மரத்துல இழைச்சு இழைச்சு அந்த வீடை கட்டியிருந்தாங்க. வருங்காலத்துல நானும் இப்படி ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தப்போ எதிர கங்குலி வந்தாரு. ரெண்டு பேரும் பரஸ்பரம் கை குலுக்குனாங்க.
சொல்லுங்க தோனி, உங்களை எதுக்கு இன்னைக்கு கூப்பிட்டேன்னு தெரியுமா?
சவுத் ஈஸ்டர்ன் டீமுக்கு Wicket-keeper இன்டர்வியூக்கு தானே சார்?
Very good. அப்பா அம்மா என்ன பண்றாங்க?
அப்பா Jharkhand ல இருக்கிற அரசு நிறுவனமான மெக்கான்ல வேலை செய்கிறார் சார். அம்மா ஹவுஸ் ஒய்ஃப் தான் சார்.
வசதி எப்படி? அதான்ப்பா, வீட்ல எப்படி சுச்சுவேஷன்?
Not bad sir.
சரி, உன்னை செலக்ட் பண்ணா ஸ்போர்ட்ஸ் கோட்டால நீ வேலை பார்த்துக்கிட்டே விளையாடணும். உன்னால முடியுமா?
கண்டிப்பா சார்.
சரி, அந்த ரூம்ல கிரிக்கெட் கிட்ஸ் இருக்கு, அதை எடுத்துக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு பின்னால வா, நான் கிரவுண்ட்ல இருப்பேன்.
என்ன கிரவுண்ட் சார்?
அட வாப்பா, நான் ஒரு சின்ன கிரிக்கெட் பிச் வச்சிருக்கேன், வா.
சரி சார்.
அனிமேஷ் குமார் தோனிக்கு வரிசையா பவுலிங் பண்ணாரு. தோனியோட பேட்டிங், விக்கெட் கீப்பிங் ரெண்டுலயுமே திருப்தி ஆனாரு.
தம்பி, மேல ரூம் இருக்கு, ரிஃப்ரெஷ் பண்ணிட்டு வா. நானும் ஒரு சின்ன ரிஃப்ரெஷ் பண்ணிட்டு அரை மணி நேரத்துல ஹாலுக்கு வந்துடுறேன்.
Okay sir.
Dhoni தன்னோட ரூமுக்கு போய் முகம் கை கால்லாம் கழுவிக்கிட்டு ட்ரெஸ் மாத்திக்கிட்டு ஹாலுக்கு வந்தாரு. 20 நிமிஷம் கழிச்சு சொன்ன மாதிரியே கங்குலியும் வந்து சேர்ந்தாரு.
தம்பி, ஏதாச்சும் சாப்பிட்றியா?
இல்லை சார், வாட்டர் மட்டும்.
நான் லெமன் ஜூஸ் சொல்றேன், ஓகேவா?
Sure sir.
சரி, அப்புறம் எப்போ வேலையில ஜாயின் பண்றதா இருக்க?
சார், என்ன வேலை? எதில் ஜாயின் பண்ணணும்?
அட மடையா, உனக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே அரசு வேலை ரெடி ஆயிடுச்சு, டிடிஇ வேலை.
Thanks sir.
உனக்கு இன்னும் ஒரு வாரத்துல ப்ரொசீஜர் முடிஞ்சு லெட்டர் வந்துடும். நீ வீட்ல இருந்து கிளம்பி பெங்கால் வந்துரு.
கண்டிப்பா சார்.
தம்பி, டிடிஇ வேலை எல்லா நாளும் உனக்கு இருக்காது. எனக்கு மேட்ச் முக்கியம். நீ நல்லா விக்கெட் கீப்பிங் பண்ற, வாழ்க்கையில அடுத்தடுத்த லெவலுக்கு போறதுக்கு ட்ரை பண்ணு.
நிச்சயமா சார். நீங்க என்னோட வாழ்க்கையில முக்கியமான வழிகாட்டி.
All the best. உற்சாகமா ஒர்க் பண்ணு, நல்லா விளையாடு.
Thanks sir.
ரொம்ப சந்தோஷமா அந்த பங்களால இருந்து நம்ம தோனி கிளம்பினாரு. தனக்கு கடவுளோட அனுக்கிரகம் இருக்கு அப்படின்னு அந்த தருணத்துல நம்ம தோனி நம்பினாரு. அங்கிருந்து தோனி நேரா போய் சேர்ந்த இடம் கொல்கத்தா காளி கோயில். சதம், சச்சின், வேலைன்னு 2001வது வருஷம் நம்ம தோனிக்கு செம ஸ்பெஷலா அமைஞ்சது. உடனடியா தன்னோட நண்பர்களுக்கு போனை போட்டு அவரோட மகிழ்ச்சியை பகிர்ந்துகிட்டாரு. அடுத்ததா தன்னோட வீட்டுக்கு போனாரு. அடுத்த நாள் தோனியோட வீட்டுல என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நாளைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு விகடன் ஆடியோவை கேளுங்க.